ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 6, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இன்றைய தினம் ஸ்ரீராமரின் பிறந்த நாளாக எல்லா தேசங்களிலும் கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீராமர் அவரது சிந்தனை, சொல், செயல், அதாவது உடல், வாக்கு மற்றும் மனதை எப்போதும் பரிசுத்தமாக, முற்றிலும் களங்கமில்லாமலும் வைத்திருந்தார். உண்மையில் ஒருவர் ஸ்ரீராமரின் கதையை ஒரு ஆழ்ந்த உருவக படைப்பாக மதிக்க வேண்டும். அந்த கதையின் ஒவ்வொரு நிகழ்வும் கதாபாத்திரமும் கவனத்தை ஈர்த்து மனதில் பதிந்து விடுகிறது. ஏனெனில் அந்த உருவகப் படைப்பு நம் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் தொடர்புடையது. உதாரணமாக தசரதரை எடுத்துக்கொள்ளுங்கள். 5 கர்மேந்திரியங்களும் 5 ஞானேந்திரியங்களும் கொண்ட மனித உடலை அவர் குறிக்கிறார். அவரது 3 மனைவிகளான கோசலை, சுமித்திரை மற்றும் கைகேயி ஆகியோர் முக்குணங்களான சத்வ, ரஜஸ் மற்றும் தமோ குணங்களாவர். அவரது 4 மைந்தர்களும் மனித வாழ்க்கையின் குறிக்கோள்களான தர்ம, அர்த்த, காம மற்றும் மோட்சத்தின் திருவுருவம் ஆவார்கள். ஸ்ரீராமர் தர்மத்தின் திருவுருவம். தர்மத்தை நிலையாக பற்றி ஒழுகுவதன் மூலமே மற்ற 3 குறிக்கோள்களையும் அடைய முடியும். எனவேதான் சகோதரர்களான லக்ஷ்மணன், பரதர் மற்றும் சத்ருக்னன் ஆகியோர் ஸ்ரீராமரின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவதை காண்கிறோம். தெய்வீக அருளுரை ஏப்ரல் 18, 1986. மனித பண்புகளான சத்தியம், தர்மம், சாந்தி மற்றும் பிரேமையை நிலைநிறுத்துவதே மனிதனின் தலையாய கடமையாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.